ஒரே வங்கியில் 11,400 கோடி ரூபாய் சுருட்டப்பட்டிருக்கிறது. வங்கி அதிகாரிகளும் மற்றவர்களும் அதற்கு உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக வங்கிகளில் உள் தணிக்கை குழு, வெளி தணிக்கை குழு, வங்கி தணிக்கை குழு, ரிசர்வ் வங்கி தணிக்கை குழு என்று 4 விதமான தணிக்கை குழுக்கள் இருக்கின்ற இந்த வங்கியினுடைய நிர்வாகத்தில் 11,400 கோடி ரூபாய் இந்த அதிகாரிகளால் மட்டும் ஊழல் செய்துவிட முடியாது. இதில் பின்னணியில் இருக்கிறவர்கள் யார், யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், எந்த அரசியல்வாதிகள் அவருக்கு சிபாரிசு செய்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் புரியாத புதிராக இருக்கிறது. ஏழை எளிய மக்களுடைய பணம், சாதாரண மக்கள் பணம், அரசு ஊழியர்கள் பணம், தொழிலாளர் பணம், இவையெல்லாம் வங்கியிலே போடப்பட்டிருக்கிறது. மக்களுடைய பணத்தை, அவருடைய சேமிப்பு பணத்தை நீரவ் modi அவர்கள் சுருட்டி கொண்டு செல்வதற்கு இந்த மத்திய அரசு உடந்தையாக இருக்கிறதா என்ற கேள்வி இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர் வெளிநாட்டுக்கு ஓடி சென்று விட்டார். அவருடைய பாஸ்போர்ட்டை ஏன் மத்திய அரசு முடக்கவில்லை? இதுவும் மிகப்பெரிய கேள்வியாக இருந்து வருகிறது. ஊழலே நடக்காத பொழுது போபோர்ஸ் ஊழல் என்று சொல்லி இந்த நாட்டு மக்கள் மத்தியில் காங்கிரஸ் கட்சியை களங்கப்படுத்திய பாரதிய ஜனதா கட்சி இன்று மிகப்பெரிய இமாலய ஊழலில் சிக்கிக்கொண்டு அந்த 11,400 கோடி ரூபாய் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்ற விளக்கத்தை சொல்ல முடியாமல் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக முழு விசாரணை வைக்க வேண்டும். பிரதமர் அவர்கள் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். பாராளுமன்ற கூட்டத்தொடர் இப்பொழுது வருகிறது. எங்களுடைய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்களும் மற்றும் எதிர்க்கட்சிகளும் இந்த பிரச்சனையை பாராளுமன்றத்தில் பூதகரமாக எழுப்புவார்கள். மத்திய அரசு பதில் சொல்ல வேண்டும் சொன்னால் இப்போ ஆட்சியில் இருக்கிற பாரதிய ஜனதாவுக்கு அதிலே சம்பந்தம் இருக்கிறது என்பது தெளிவாகிவிடும். இந்த ஊழல் சம்பந்தமாக உடனடியாக பிரதமர் அவர்கள் வெளிப்படையான நீதிபதிகளை வைத்து விசாரணை வைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அகில இந்திய கட்சி தலைவர்கள், எதிர்க்கட்சி தலைவர்களால் இது சம்பந்தமாக இறுதி முடிவு எடுப்பார்கள். காவிரி நதிநீர் பிரச்சனையில உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பு தமிழகத்திற்கு பாதகமாக வந்திருக்கிறது. 14.75 கன அடி தண்ணீர் தமிழகத்துக்கு குறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எங்களுடைய மாநிலத்தை பொறுத்தவரையில் எங்களுக்கு 6 TMC தண்ணீர் கிடைத்தது காரைக்கால் கடமை பகுதிக்கு. இப்பொழுது அது 7 TMC தண்ணீராக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அந்த 14.75 TMC தண்ணீர் பெங்களூருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது உச்சநீதிமன்ற தீர்ப்பாலே. இது தமிழக மக்கள், தமிழக விவசாயிகள், தஞ்சை பகுதியில் உள்ள விவசாயிகள், காவிரி டெல்டா பகுதியில் உள்ள விவசாயிகள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த தீர்ப்பை படித்துவிட்டு அது சம்பந்தமாக என்ன நடவடிக்கை எடுப்போம் என்று நாங்கள் எங்கள் தரப்பிலே நாங்கள் முடிவு செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்தால் மட்டும் போதாது, காவேரி நடுவர் மன்றத்துடைய தீர்ப்பு வந்து அதை நிறைவேற்ற முடியாமல் ஒவ்வொரு முறையும் தமிழகமும் Puducherry மாநிலமும் உச்சநீதிமன்றத்தையும் உயர்நீதிமன்றத்தையும் அணுகிய நிலையெல்லாம் இருக்கிறது. காவிரி மேலாண்மை வாரியத்தை உச்சநீதிமன்றம் சொன்னது போல அமைத்தால்தான் நம் குறிப்பாக காவிரி நதிநீர் பங்கீடு உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் எல்லா மாநிலங்களுக்கும் கிடைப்பதற்காக வாய்ப்பை உருவாக்க முடியும். தமிழக அரசியலில் பாரதிய ஜனதாவோட தலையீடு இருக்கிறது. பாரதிய ஜனதா அவர்களை ஆட்டி படைக்கிறது. பாரதிய ஜனதா முழுமையான அதிகாரத்தை செலுத்துகிறது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களும் இல்லாத ஒரு கட்சி தமிழக ஆட்சியாளர்களை பொறுத்தவரையில் அவர்களை மிரட்டுகிற வேலையை செய்து வருகிறது என்று நாங்கள் சொல்லி வந்தோம். அது இப்பொழுது வெளிப்படையாகி இருக்கிறது. மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெளிவாக கூறியிருக்கிறார். பாரத பிரதமர் திரு narendra modi அவர்கள் சொன்னதன் காரணமாகத்தான் நான் தனியாக பிரிந்திருந்தாலும் கூட இந்த அமைச்சரவையில் இணைந்தேன் என்று கூறியிருக்கிறார். அது அவருடைய உள்கட்சி பிரச்சனை. எங்களை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதாவானது முழுமையாக தமிழகத்தினுடைய வளர்ச்சியில் கவனம் செலுத்தாமல் தமிழகத்தில் உள்ள ஆளுங்கட்சியை மிரட்டுகிற வேலையில் இறங்கி இருப்பது கண்டனத்துக்குரியது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இருக்கிறது, அவர்கள் சுதந்திரமாக செயல்பட வேண்டும். ஆனால் பாரதிய ஜனதா குறிப்பாக மத்திய அதிகாரத்தில் இருக்கின்ற காரணத்தால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை அவர்கள் ஆட்டி படைக்கிற வேலையை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இப்பொழுது நம்ம தமிழகத்தினுடைய அமைச்சர்களும் துணை முதல்வர் அவர்களும் தெளிவாக இப்பொழுது அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய அதிகாரத்தில் யாரும் தலையிடக்கூடாது என்று கூறியிருக்கிறார்கள். அது வரவேற்கத்தக்கது. அது மட்டுமல்லாமல் தமிழகத்துடைய வளர்ச்சியில பாரதிய ஜனதா கட்சி அக்கறை காட்டவில்லை, கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கவில்லை. மத்திய அரசு முழுமையாக தமிழக விரோத அரசாக narendra modi அவர்கள் அரசு செயல்பட்டு வருகிறது. இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒன்று. குறிப்பாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட முடியாமல் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்லாத ஒரு பாரதிய ஜனதா கட்சி மக்களை மிரட்டுவதும் அரசியல் தலைவர்களை மிரட்டுவதும் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
மரியாதைக்குரிய ரஜினிகாந்த் அவர்களும் மரியாதைக்குரிய கமலஹாசன் அவர்களும் அரசியலுக்கு வருவதாக அறிவித்து ஆயத்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலும் சரி, தேர்தல் சட்டத்திலும் சரி, அரசியலுக்கு வருவதற்கு உரிமை உண்டு, தேர்தலில் நிற்பதற்கு உரிமை உண்டு, கட்சி அமைப்பதற்கு உரிமை உண்டு. முடிவு செய்ய வேண்டியவர்கள் பொதுமக்கள்.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.